வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில கஷ்டம் படாத, கஷ்ட சூழ்நிலை வராத மனிதன் இங்கே கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் வரும் பொழுது நம்மளுடைய கண்ணீரை துடைப்பதற்கும் நம்ம கை கொடுத்து காப்பாற்றுவதற்கும் யாராவது வரமாட்டார்களா அப்படின்னு ஏங்கி துவிப்போம் எல்லோருமே. ஆனா அந்த சமயத்துல வரக்கூடியவர்கள் யார்? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய பதிவுல kanni rasiயில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய கண்ணீரை துடைக்கும் கரங்கள் எது, மனிதன் முதல் தெய்வங்கள் வரை யார் வருவார்கள் அப்படின்றத இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சுங்க. சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னியில் பிறந்த நண்பர்களே, kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, kanni rasi ரொம்பவும் ஒரு பாசத்திற்கும் அன்புக்கும் இயங்கக்கூடிய ஒரு ராசி, காதல் வயப்படக்கூடிய ஒரு ராசி. kanni rasiயில பிறந்தவங்க எப்பவுமே ஒரு கணக்கு வழக்கு விஷயத்திலையும் சரி, எண்ணங்களையும் எடை போட்டு பார்க்கக்கூடியவர்கள். மற்றவர்களுடைய எண்ணங்களை கூட எடை போட்டு பார்த்து அதற்கேற்றபடி வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் இவர்கள். ஸோ அப்படிப்பட்ட அந்த kanni rasiயில பிறந்த உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது கையெடுத்து காப்பாற்றக்கூடிய உறவுகள் எது, ராசிக்காரர்கள் யார், தெய்வங்கள் யார் அப்படின்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது எந்தெந்த ராசிக்காரங்க. kanni ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நெருங்கிய ஒரு தொடர்பு அப்படின்னு ஒரு ஏற்படக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தா இன்னொரு kanni rasi தான். கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில இன்னொரு kanni ராசிக்காரர்களுடைய தொடர்பு நிச்சயமான முறையில் ஏற்படும். அப்படி சேருகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்ட லாபம் உண்டு. சரிங்களா? இரட்டை kanni கண்டிப்பா வாழ்க்கையில் எதிர்பார்க்காத லாபத்தை கொடுக்கும். அப்போ உங்களோட வாழ்க்கையில் இன்னொரு kanni ராசிக்காரர்கள் தொடர்பு ஏற்படும் கண்டிப்பா. அதன் மூலம் நன்மை உங்களுக்கு அதிகம் உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்க, அவங்களோட தொடர்பு ஏற்பட்டா அவங்க மூலமா ஒரு காதல், ஒரு குழந்தை பாக்கியம் பெற விஷயங்கள் மற்றும் அவர்கள் மூலமாக நல்ல ஒரு உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு அவங்க ஒரு உறுதுணையா இருப்பாங்க. உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க போன்ற நிலைப்பாடுகள் ஏற்படும். இதுக்கு அடுத்த ஒரு ராசி அப்படின்னு பார்த்தா ரிஷப ராசியில பிறந்தவங்க. இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க மூலமா கண்டிப்பா உங்களுக்கு உங்களுக்கு அம்மா அப்பா மாதிரி ஒரு ஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு வழி நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீங்கள் உதவி கேட்காவிட்டாலும் உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ராசி வருவாங்க. அதுக்கடுத்த ராசி பார்த்தா மிதுன ராசி. வேலை தொழில நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அவங்ககிட்ட இருக்கும். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவர்களாக அவர்கள் அமைந்து விடுவார். இதுக்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மீன ராசியுடைய தொடர்பு நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். ஆனா கொடுக்கல் வாங்கல கரெக்டா இருப்பாங்க. பெரிய அளவு தீமை நடக்காது, பெரிய அளவு நன்மைகளும் அவர்களும் நடக்காது. ஓகேங்களா? நீங்கள் எப்படி அவர்களும் இருக்கிறீர்களோ அதே போல் அவர்கள் அப்படி இருப்பார்கள். ஸோ மீனராசிக்காரங்க தொடர்பு நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். ஓகேங்களா? ஸோ இதற்கடுத்து துளாராசியில பிறந்தவங்க, துளாராசிக்காரர்கள் மூலமாக உங்களுடைய தோல்வியின் விளிம்பிலிருந்து நீங்கள் தப்பிப்பீர்கள். ஸோ நீங்கள் தோத்து போய் நிற்கும் போது துளாராசிக்காரர்கள் மூலமாக அதீத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது ராசி. இந்த ராசிக்காரங்களாம் விட்டுறாதீங்க. வாழ்க்கையில தொடர்பு ஏற்படும் போது அந்த ராசிக்காரர்களுடைய உறவை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த உறவு உறவுகளை பொறுத்தவரை kanni rasiயில பிறந்தவங்களுக்கு இந்த மாமன் வழி உறவுகள் மூலமாக வேலை தொழிலுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும். அதுல எந்த மாற்றம் இல்லை. வேலை தொழிலில் மாமன் அப்படின்ற ஒரு உறவோட தொடர்பு ஏற்படும். வாழ்க்கை துணையோட தொடர்பு உங்களை வழிநடத்தக்கூடியவர்களாக, பொருளாதாரத்துல திருமண வாழ்க்கைக்கு பிடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட மேல்நிலை அடையக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஸோ சகோதர சகோதரிகள் அவர்கள் வழியில உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல், இடமாற்றம் அப்படின்றது ஏற்பட வாய்ப்புண்டு. அவர்கள் மூலமாக பெரியதளவு நன்மை உங்களுக்கு நடைபெறாது. தந்தை வழி உறவுகளுமாக சில விரயங்களும் செலவுகளும் தான் கொஞ்சம் அதிகம். நீங்க ஆக மொத்தம் நீங்க தந்தை உறவும் சகோதர உறவும் பெரிய அளவு உங்களுக்கு நன்மை தராது. தாய் வழி உறவுகள் மூலமாக வீடு, மனை, வண்டி, வாகனம் அமைவதற்கும் தாய்மாமன் அல்லது மாமன் வழி உறவு மூலமாக வேலை தொழில் கிடைப்பதற்கும் வாய்ப்பு அதிகம். சரிங்களா? இப்ப தெய்வங்கள் என்றால், ஏன்னா போகாத கோயில்ல வேண்டாத தெய்வம் இல்லை. ஆனா இந்த ஒரு தெய்வத்தை வணங்குகின்ற பொழுது உங்களுக்குரிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமானாலும் நீங்க உங்க ராசிக்குரிய தெய்வம் அப்படி பார்க்கும்போது kanni rasiயில பிறந்த நீங்க கண்டிப்பா வணங்க வேண்டியது விஷ்ணு பகவான், பெருமாளை கண்டிப்பா வணங்க வேண்டும். உங்களுக்கு உரித்தான ஒரு தெய்வம்னா அதுதான். அதிலும் குறிப்பா சக்கரத்தாழ்வார் அல்லது பெருமாளுக்கு விஷ்ணு பகவானுக்கு வாகனமாக இருக்கக்கூடிய கருடாழ்வார், கருட பகவான், இந்த தெய்வங்களை வணங்க வேண்டும். குறிப்பா சனிக்கிழமை என்று வணங்க வேண்டும். ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்குனாலும் சரி, விஷ்ணு கோயிலுக்குனாலும் சரி போகும்போது அங்க இருக்கக்கூடிய கருட பகவானையும் சக்கரத்தாழ்வாரையும் துளசி மாலை சாட்சி வணங்கி விட்டு வாருங்கள். ஒரு எட்டு சனிக்கிழமைகள் தொடர்ந்து இப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டம்னாலும் நீங்கும். ஸோ இந்த ஒரு வழிபாடை பார்த்துங்க. உங்களுக்கு நீங்க பண்ணக்கூடிய பிரார்த்தனைக்கு உடனே செவி சாய்க்கக்கூடிய தெய்வங்கள் இவை. சரிங்களா? அந்த ஒரு வழிபாடை தவறாமல் பண்ணீங்க. இதை பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.